நம்முடைய தேவனும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. நீதிமான்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நாம் தியானிக்கக்கூடியதான ஒரு ஆசீர்வாதம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான். இன்று நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் கவனித்து பார்க்கின்ற பொழுது பல விதங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இக்கட்டுகள் வருகின்றன. அதாவது நோய்களினாலே இக்கட்டுகள், கடன் பாரங்களினாலே இக்கட்டுகள், பொருளாதார நெருக்கடிகளினாலே இக்கட்டுகள், இப்படி பல விதங்களிலே இக்கட்டுகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு சில சமயங்களிலே பல மனிதர்கள் மூலமாகவும் நம்முடைய வாழ்க்கையிலே இக்கட்டுகள் வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் தேவன் நீதிமான்களுக்கென்று கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் ஒன்று, நீதிமான் அப்படிப்பட்ட இக்கட்டுகளில் நின்று விடுவிக்கப்படுவான் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் சங்கீதக்காரராகிய தாவீது தன்னுடைய சங்கீதத்திலேயும் குறிப்பிட்டு வைத்துள்ளார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். ஆம், நம்முடைய வாழ்விலும் நம்முடைய சூழ்நிலைகளிலே வரக்கூடியதான எல்லா விதமான இக்கட்டுகளுக்கும் தேவன் நம்மை விடுவிக்கக்கூடியதான அடைக்கலமாக இருக்கின்றார். சில சமயங்களிலே துன்மார்க்கமாய் வாழுகிற மனிதர்கள் மூலமாகவும் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு இக்கட்டுகள் வந்திருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் அந்த இக்கட்டுகளிலிருந்து நம்மை விலக்கி பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, நாம் சந்தித்த அந்த இக்கட்டான வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாக எழும்பின அந்த துன்மார்க்கரையும் கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையை அந்த துன்மார்க்கருடைய கையில் ஒருபோதும் ஆண்டவர் ஒப்பு கொடுக்க மாட்டார். அதைத்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்களிலே குறிப்பிடுகிறார். துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான், கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை. ஆம், நாம் நீதிமானாக வாழ்கின்ற பொழுது, தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழுகின்ற பொழுது நமக்கு வருகிறதான அந்த இக்கட்டுகளிலிருந்து தேவன் விடுவிக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மை ஒருபோதும் அப்படிப்பட்ட துன்மார்க்கருடைய கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுக்க மாட்டார் என்று சொல்லி நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். தேவன் எப்படி நீதிமான்களை இக்கட்டுகளிலிருந்து காப்பாற்றி அந்த இக்கட்டான இடத்திலே துன்மார்க்கரை கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று சொல்லி வேதத்தின் மூலமாக இரண்டு சம்பவங்களை நாம் இப்பொழுது தியானிக்க இருக்கின்றோம். முதலாவதாக எஸ்தரின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள், அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், இந்த சம்பவத்தை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம்.
எஸ்தரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, ராஜாவின் அரண்மனையின் வாசலில் இருக்கிற அனைவரும் ஆமானை வணங்கி நமஸ்கரிக்க வேண்டும் என்பது ராஜாவினுடைய கட்டளையாக இருந்தது. ஆனாலும் மொர்தெகாய் அந்த ஆமானை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இதனால் இந்த ஆமான் மொர்தெகாயின் மீது மிகவும் கோபம் கொள்ளுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த மொர்தெகாயை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று சொல்லி நினைவு கொள்ளுகிறார். அது மட்டுமல்லாமல் அந்த மொர்தெகாயோடு கூட இணைந்து மொர்தெகாயின் ஜனமாகிய யூத ஜனங்கள் அனைவரையும் அழித்துவிட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆமான் மிகவும் திட்டமிடுகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஆமானை கொலை செய்கிறதற்காக தன்னுடைய வீட்டிலே ஒரு தூக்கு மரம் ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த மொர்தெகாய் தேவனுக்கு முன்பதாக பரிசுத்தமாக நீதிமானாக வாழ்ந்தது நிமித்தமாக தேவன் அவருக்கு அந்த ராஜாவினுடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, எந்த தூக்கு மரத்தினாலே மொர்தெகாயை கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆமான் திட்டமிட்டாரோ அதே தூக்கு மரத்திலே தேவன் அந்த ஆமானை கொல்லக்கூடியதான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி வைத்து விடுகிறார். ஆம், இந்த மொர்தெகாயினுடைய வாழ்க்கையில் வந்த அந்த இக்கட்டுகளிலிருந்து தேவன் விடுதலையாக்கி அந்த இடத்திலே இதே ஆமானை கொண்டு வந்து நிறுத்துகிறார். அது மாத்திரமல்ல, இந்த ஆமானுடைய கரத்திலே தேவன் இந்த மொர்தெகாயை ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொல்லி வேதத்தில் நாம் தியானிக்கின்றோம். இரண்டாவதாக நாம் தியானிக்கக்கூடியதான சம்பவம் தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தானியேலின் மேல் குற்றம் சாற்றின மனுஷரையோவென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ராஜாவாகிய தரியு அரசாண்ட அந்த காலகட்டத்திலே ராஜா தனக்கு நஷ்டம் வராதபடிக்கு தேசத்திலே தேசாதிபதிகள் மற்றும் பிரதானிகளை ஏற்படுத்தி அவர்களிடத்தில் மிக முக்கியமான பொறுப்புகளை கொடுக்கிறார். ஆனால் இவர்களுக்கெல்லாம் அந்த பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவராக தானியேலை கொண்டு வந்து உயர்த்துகிறார். அதனால்தான் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த ராஜா நினைக்கிறார். தானியேலுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உயர்வை பிடிக்காத பிரதானிகளும் தேசாதிபதிகளும் எப்படியாவது இந்த தானியேலை அழித்துவிட வேண்டும் என்று சொல்லி திட்டமிடுகின்றனர். ஆகவேதான் தானியேலிடத்தில் ஏதாவது குறை இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் தானியேல் நீதிமானாக வாழ்ந்தது நிமித்தமாக தானியேலிடத்தில் எந்த ஒரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. ஆகவே இவர்கள் ராஜாவினிடத்தில் சென்று ராஜாவை தவிர வேறு யாரிடத்திலேயாவது விண்ணப்பம் பண்ணினால் அவர்கள் நிச்சயம் சிங்கக்கெபியில் போடப்பட வேண்டும் என்று சொல்லி ராஜாவின் பேரில் அனுமதி வாங்கி வந்து கையெழுத்து வைக்கப்படுகிறது.
ஆனால் இந்த தானியேலோ தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். இதை பார்க்கிற பிரதானிகளும் தேசாதிபதிகளும் அதை ராஜாவினிடத்தில் அறிவித்து இறுதியாக தானியேலை சிங்கங்களின் கெபியிலே தூக்கி போடுகிறதை நாம் பார்க்கின்றோம். நீதிமான்களை கர்த்தர் இக்கட்டினின்று விடுவிக்கிறார் என்று சொல்லுகிற அந்த வேத வசனத்தின்படி தானியேலாகிய இந்த நீதிமானை கர்த்தர் அந்த சிங்க கெபியில் வந்த இக்கட்டுகளிலிருந்து அவனை விடுவிக்கிறார். விடுவிக்கிறது மாத்திரமல்ல, அவன் இருந்த சிங்க கெபியிலே தானியேலுக்கு விரோதமாக எழும்பின பிரதானிகளும் தேசாதிபதிகளும் குடும்பமாக சென்று அழிவை காணக்கூடியதான ஒரு சூழ்நிலைகளை தேவன் உருவாக்கி வைக்கிறார். இந்த தேசாதிபதிகள் மற்றும் பிரதானிகளுடைய கைகளிலே தேவன் இந்த தானியேலை ஒப்பு கொடுக்கவில்லை. நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான் என்கிறதான அந்த வேத வசனத்தின்படி தேவன் மொர்தெகாயையும் தானியேலையும் அவர்களுக்கு வந்த அந்த இக்கட்டுகளிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு விரோதமாக எழும்பின அந்த துன்மார்க்கருடைய கையில் தேவன் அவர்களை ஒப்புக்கொடாமல் இருக்கிறதை வேதத்தின் வாயிலாக நாம் தியானித்தோம். ஆம், நம்முடைய வாழ்விலும் நாம் தேவனுக்கு பிரியமாக நீதிமானாக நாம் வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு விரோதமாக வரக்கூடியதான எல்லா விதமான இக்கட்டுகளுக்கும் தேவன் விடுவிக்கிறவருமாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு விரோதமாக மனிதர்கள் துன்மார்க்கர்கள் யாரும் எழும்புவார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய கையில் தேவன் நம்மை ஒருபோதும் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஆகவே நாம் தேவனுக்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக நீதிமானாக வாழ்வோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.